அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கு இனியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளும், ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் சிரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உண்டான ஒரு அருமையான மாதம். சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய மாதம், விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய மாதம். சதுர்த்தியிலிருந்து ஒரு பத்து நாள் கழித்து மகாலயபட்ச பௌர்ணமி, மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த வருஷத்தில் ஆவணி மாதத்தில் மிகுந்த சிறப்பு ஒன்றே ஒன்று, அது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி இருபத்தி அதாவது ஆவணி பத்து, ஆவணி பதினொன்று. ஆவணி பத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சதுர்த்தி பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம் எல்லாம் நடைபெறும். வீடுகளில் அடுத்து புதன்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். இது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுக்லபட்ச சதுர்த்தினாவே காலை தான். அதனால் காலையில் சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்த ஜும்போ வலசாரவிட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். விநாயகனே வல்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிவின் கனிந்து. அந்த வகையில் விநாயகரை போற்றி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடு கொண்டாடுவோம். அந்த விநாயகனுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிபூர்ணமான அருளை நமக்கு வழங்குவார். இது இந்த ஆடி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு. அனைவரது உள்ளங்களிலும் அனைவரது மனங்களிலும் அனைவரது இல்லங்களிலும் வந்து அமர்ந்து விருப்பமாக இந்த பூஜையினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இது விநாயகனுடைய பாடல். அதை தவிர நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே என்ன பாடுவோம்? பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே அப்படிங்கிற பாட்டு யூடியூப்ல எல்லாம் வருது. அந்த பாடலை போட்டு கேளுங்க, வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லது. அடுத்ததாக அந்த மாசத்துல கிரகநிலை எப்படி இருக்குன்னாக்கா, சூரியன் சிம்மத்தில் சூரியன், இது நவமி திதியில் ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது. சூரியன் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர சாரம். அடுத்தது சந்திரன் கிருத்திகை சூரிய நட்சத்திரனுடைய சாரம். செவ்வாய் இந்த மாதம் பூரா கன்னிராசியிலே இருக்கக்கூடியது. புதன் இந்த மாசத்துல மூன்று இடங்களுக்கு தாவி கடைசியாக மாதத்தினுடைய கடைசியிலே கன்னிராசியிலே செவ்வாயோடு சேரக்கூடியது. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறார்? அவருடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யம் மகம் பூரம். ஆயில்யம் அவருடைய சொந்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அடுத்தது மகம் பூரம் உத்திரம். குரு பகவான் இந்த மாசம் பூரா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் மிதுன ராசியில. சுக்கரனாகப்பட்டவர் எப்பவுமே சுக்கிரனும் சூரியனும் புதனும் ஒரே அப்படி ரிலேட்டிவா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. சுக்கிரனும் சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமும் இந்த மாசத்துல வரும். அடுத்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில இரண்டாம் பாதத்தில் இருக்கார். அதாவது வக்கரகதி மூணுலேருந்து திரும்ப ரெண்டுக்கு வந்துட்டார். ரெண்டுக்கு அப்புறம் திரும்ப ஒண்ணுக்கு போவார். பூரட்டாதி ஒன்று, குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, குரு சாரம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. ராகு கும்பத்தில் இருக்கிறதும் கேது சிம்மத்தில் இருக்கிறதும் அடிப்படையான இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சற்றேறக்குறைய சிறப்பான பலனாக தான் இருக்கு. இந்த மாசத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பௌர்ணமி கொண்டாடுங்க, அமாவாசை செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசி நேயர்களுக்கும் நல்லதே நடக்க கற்பக விநாயகரை வேண்டி இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, விசாகம் அனுஷம் கேட்டை உள்ளடக்கினது இந்த விருச்சிக ராசி. இந்த விசாகத்துக்கு இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் பலன், அனுஷத்துக்கு முழு பலன், கேட்டைக்கு முழு பலன், இந்த ராசியினுடைய பலன். விசாகத்துக்கு ஏன் கம்மியாக இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறோம்னா வலது காலை எடுத்து வச்சு வான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வலது காலை எடுத்து வைத்து இந்த ராசிக்கு எல்லா கிரகங்களும் உள்ளே வர்றதுனால இந்த விசாகத்தையும் சேர்த்து இந்த நானும் நைசிங்களை சொன்ன மாதிரி பத்து பேர்த்தோட ஒரு நாள் ஒரு ஆளாக இந்த விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில சேர்த்துக்கிறது, அந்த பலன் சேர்த்துக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் துலா ராசியில் என்ன பலன் இருக்கோ அதுதான் இதில் அதிகமாக நடக்கும். தனிப்பண்புங்கிறது துலா ராசிக்கு இதே தான், விருச்சிக ராசிக்கு அதே தான் அந்த விசாக நட்சத்திரம். இது ஏன் இந்த நட்சத்திரத்தை இந்த சிறப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, பத்தலை பத்தலைன்னா என்ன, எந்த ஒரு காரியம் செய்தாலும் நமக்கு திருப்தி கிடைக்காதுங்கிற கணக்கு. இந்த ராசிக்கே பொதுவாக மனசுக்குள்ள திருப்திங்கிறது நம்ம நினச்சி ஓகேன்னு சொல்லிட்டா அதோட முடிஞ்சுது. உங்களுக்கு வேண்டானாலும் தான், வேணும்னாலும் தான், பிடிச்சிருந்தாலும் தான், பிடிக்கலனாலும் தான். அதை வச்சு தான் நீங்கள் இந்த காலத்தை ஓட்டணும். இந்த மாதத்தில் நடக்கிறது நாராயணன் செய்யும். என்ன இருக்கு என்ன இல்லை அப்படின்னு ஆராயெல்லாம் கூடாது. இருக்கா ஓகே, இல்லையா வேண்டாம், பரவாயில்ல, வேண்டாங்கிறதில்ல பரவாயில்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிந்தனைகள் இந்த ராசிக்கு அடிக்கடி வரும். பத்தலைங்கிறது ஒரு விஷயம், ஆனால் கிடைச்சா கிடைச்சிட்டே இருக்கணும், அது இன்னொரு விஷயம். இப்போ உங்களுக்கு குரு வக்கரகதியில் வர்ற வரைக்கும் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படும். குரு வக்கரகதி வந்ததுன்னா உங்களுக்கு நல்ல நேரம். ராசிக்கு கிரகம் நல்லா நான் முன்னாடியே சொல்லிட்டேன். உங்கள் ராசி அதிபதி இப்போ பதினொன்றில் இருக்கார். அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, நிறைய கிடைக்கிறதுக்கு வழி பண்ணுறேன், கிடைக்கட்டும். ஆனால் அதை கொடுக்குறவங்க வராங்க பாருங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு பணம் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இல்லை இந்த காலத்தில் டிஜிட்டல் ஒரு ஐஎம்பிஎஸ் அனுப்புகிறாங்க, நெட் பேமெண்ட் பண்ணுறாங்க, இல்லை கூகுள் பே பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா நேற்று சொன்னதை நாளானிக்கு தான் உங்களுக்கு செய்வாங்க. அது ஒரு தாமதம். ஒரு பணம் ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா நேற்று சொன்னதை நாலு நாள் கழிச்சு தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த நாலு நாளைக்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய அந்த ப்ராப்ளங்கள் இருக்கு பாருங்க, அதை உங்களாலேயே சமாளிக்க முடியாது. அதனால் தைரியப்படுத்திங்க. கிடைக்கிறத நம்ம எடுத்துக்கிற கூடிய அந்த மனப்பக்குவத்தை நம்ம வச்சுக்கணும். வீண் பிடிவாதம் கூடாது. குரு உங்களுக்கு அதை தான் சொல்றார். அட்டமத்தில் உட்காந்து அந்த குரு என்ன சொல்றார்? வீண் பிடிவாதத்தை பண்ணாதீர்கள், ஊரோடு ஒத்து வாழுங்கள், மனைவியோடு நல்ல முறையில் இருங்க, கணவனோட நல்ல முறையில் இருங்க, படிக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்களிடம் நல்ல முறையில் கவனிப்பு கொடுங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகிட்ட நீங்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க உங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் தான் கொடுக்கணும். அதே போல் கணவன் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களை பெருசாக தலையில் தூக்கி வச்சுக்கணும், ஆனால் நீங்கள் அவரை தலையில் தூக்கி வச்சுக்கணும். மனைவி உங்களை தலையில் தூக்கி வச்சுக்க மாட்டாங்க, நீங்கள் மனைவியை தலையில் தூக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி பரஸ்பர ஒற்றுமையை கொண்டு வந்தால் வாழ்க்கையில் கட்டமல்ல. இந்த மாசத்தில் படிக்கக்கூடியவர்கள் ஜாலியாக தான் படிப்பாங்க. ஏன்னா எதிர்காலம்னா இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம்னா என்னன்னே தெரியாது. அதனால் அதை வளர்த்துறவங்களுக்கும் தெரியாது, பெற்றோர்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. தானாக அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் எது அப்படிங்கிறது மனசில் படிச்சுன்னு படுதோ அதை பிடிச்சிட்டு தான் மேலே ஏறுறது. இது லாங் பதிவு அடிப்படையில் இருக்கக்கூடியது. இந்த மாதம் கொஞ்சம் சிந்தனை வரும். படிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. மேல் படிப்பு படிக்கக்கூடியவர்கள் மேலே மேலே படிக்கலான்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இது நான் இது சொல்றதும் வாழ்நாள் பலன்தான். இவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், ஆனால் அந்த ஆசையை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க சுற்றி இருக்கிறவங்க. அப்போ மேலே படிக்கிறதோ, இல்லை திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறதோ, இல்லை கல்யாணம் பண்ணியே தீரணும்னு சொல்கிறதோ, இல்லை இந்த உத்தியோகத்துக்கு நம்ம நீ போ அப்படின்னு உங்களை வலியுறுத்துறதோ, இல்லை இந்த உத்தியோகம் வேண்டாம் வேற ஏதாவது பாரு அப்படின்னு சொல்கிறதோ, அதிகமாக உங்களை அனுசரித்து போக சொல்கிறவங்க தான் பல ஆலோசகர்கள் இந்த ராசிக்கு வருவாங்க. நீங்கள் பல ஆலோசகர்கள் சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட இல்லை. குறிப்பாக திருமணத்துக்கு கொஞ்சம் தடை இருக்குது. ஒரு குழந்தை இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறப்பதற்கு கொஞ்சம் தடை இருக்குது. உத்தியோகத்தில் வருமானம் சீராக ஒரே போல இருக்கக்கூடிய நிலைமையிலேருந்து கொஞ்சம் மாறி அதிகமாகவும் வரலாம், இல்லை வேற உத்தியோகத்தை தேடி போலாங்கிற எண்ணமும் வரலாம். மாற்றி யோசிக்கக்கூடிய சூழ்நிலை. வருமானம், ஆனால் எதை செஞ்சாலும் வருமானத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கணும்.
கடன் வாங்கி செலவு செய்யாதீர்கள், கடன் கொடுக்காதீர்கள். இந்த மாதம் படிக்கக்கூடியவர்களை பற்றி நான் தான் சொல்லிட்டேன். உத்தியோகம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எப்போவுமே இது வந்து குறிஞ்சி மலர் மாதிரி தான் அந்த ராசிக்கு வேலை. திடீர்னு கிடைக்காது, திடீர்னு கிடைக்கும். எதிர்பார்த்த நேரமெல்லாம் போயிடும், திடீர்னு கிடைக்கும். குறிஞ்சி மலர்னா என்ன, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க பூக்கிற மாதிரி. வேலையை விட்டுட்டீங்க, அடுத்த வேலை கிடைக்கிறதுக்குள்ள நீங்கள் பல படிகளை உருண்டு தான் ஏறும். திடீர் அதிர்ஷ்டத்தினால, திடீர் யோகத்தினால உங்களுக்கு கிடைக்கும். அதை உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்த பார்வைக்கு குடும்பத்தினுடைய கட்டத்தை ரொம்ப கட்டப்பட வைக்காம, கொஞ்சம் கட்டம் வந்துருச்சு, கையில் பாக்கெட்டில் கரைஞ்சி போச்சு, ஒன்றுமில்லை, ஏற்கனவே சம்பாதிச்சது முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் கொஞ்சம் கருணை, சரி பரவாயில்ல போ பழிச்சு போ அப்படின்னு ஒரு உத்தியோகத்தை தேடி கொண்டு கொடுத்துருவார். ஆனால் வேலை விடக்கூடிய சூழ்நிலை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வச்சுக்க கூடாது இந்த மாசத்துல. ஏன்னா இது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிரனும் அங்கே வரக்கூடிய புதனும் உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல யாரையாவது அனுப்புவாங்க. பத்தாம் இடத்துல அதிபதி யோகம்னு இருக்கு, சூரியன். அதனால பல பேர்களுக்கு, அதாவது குறைந்த வயது உள்ளவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் பெண்டிங்கில் இருக்கிறது, பாஸ் ஆகிட்டு ரிசல்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஏதோ ஒரு வழியில் அரசாங்க உத்தியோகம் தேடிக்குவீங்க. அரசாங்கத்துக்கு சமானமான சில இடங்களில் வேலை கிடைக்கும். அதே போல் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய வரவுகள், இந்த டெண்டரு, கான்ட்ராக்டு இந்த மாதிரி செய் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோகமான மாதம். மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்கும். இடம் மாறுதல் கிடைக்கும். அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். மனைவி கிட்ட ரொம்ப அந்யோன்யம் தேவை, கணவன்கிட்ட அந்யோன்யம் தேவை. ஆக சிறந்த நல்ல வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அறுபது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு அதுக்கு மேலே தான் அடுத்த செக்டார் வேலை செய்யுது. அதனால் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலம். இந்த குரு அந்த எட்டாம் இடத்துல இருந்தாலும் வீட்டில் சுபகாரியத்தை நடத்தி கொடுப்பார். இந்த குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் குடும்பத்தில் அமைதியை கொடுப்பார். இந்த குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையை, அன்றாட விஷயங்களை தடை செய்ய மாட்டார். மீண்டும் சந்திப்போம்.